அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி, சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரில் மெம்பர்ஷிப் வாங்குறதுக்கு இன்ஜினியருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரில் இன்ஜினியர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஊரில் வந்து ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் வந்து டைரக்ட் கோர்ஸில், அதாவது காலேஜில் போய் இல்லை யூனிவர்சிட்டியில் போய் படிச்சிருக்கணும். டைரெக்டாக டிஸ்டன்ஸில் படித்தா ஏற்றுக்க மாட்டாங்க. பார்ட் டைம் பண்ணாலும், பார்ட் டைம் காலேஜ் கோர்ஸ் பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபுல் டைமாக நீங்கள் காலேஜில் போய் படிச்சிருக்கணும். 4 இயர்ஸு இல்லாட்டி 3 இயர்ஸ் பிஎஸ்சி இன்ஜினியரிங் இல்லாட்டி பிஇ பிடெக் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கணும். பண்ணி முடித்த அந்த சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட்டு, இப்போ வரைக்கும் எந்த விதமான அரியர்ஸும் வச்சுருக்கக்கூடாது. அதையெல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை சவுதி கன்சுலேட்டில் ஊரில் அட்டஸ்ட் பண்ணி அதை கொண்டு வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். ஃபர்தராக வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? ஃபாரின் எக்ஸ்பர்டேட்ஸாக இருக்கும் பட்சத்தில் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு. வேறு அதாவது காலேஜ் கோர்ஸ் முடித்து 5 இயர்ஸ் ஆகி எங்கேயாவது வேலை பார்த்துருக்கணும் அந்த ப்ரொஃபஷனல் இதில். அப்போ தான் அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்னா எலக்ட்ரிக்கல் ப்ரொஃபஷனில் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஊரில் எங்கேயாவது இருக்கணும். அதற்கான டீட்டெயில்ஸ் இருக்கணும். இல்லை நீங்கள் முடித்து கோர்ஸ் முடித்து 5 இயர்ஸ் ஆகிருக்கணும் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது. ஓகே, அது வச்சுருக்கணும். ஃபர்தராக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் உங்கள் கம்பெனிக்கிட்ட இருந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது இருக்கிற கம்பெனிக்கிட்ட இருந்து கூட இவங்க ஆல்ரெடி 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதை சப்மிட் பண்ணாலே போதுமானது. இல்லை வெளியே பழைய கம்பெனியில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஓகே, அது தவிர்த்து உங்களுடைய ப்ரொஃபஷனலிசம், உங்களுடைய என்னென்ன சிவி, உங்களுடைய ரெஸ்யூம் ப்ரொஃபைல் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணணும். உங்களை என்னென்ன சர்டிஃபிகேஷன் படிச்சிருக்கீங்க, டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்குது, அது எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் 500 ரியால், அதுக்கப்புறம் ரெனியூவலுக்கு 250 ரியால். இது எல்லாமே சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியருடைய ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. இது இருந்தால் மட்டும்தான் மெம்பர்ஷிப் தருவாங்க. இது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இன்ஜினியர் கேட்டகரியில் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகும் சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரில். ஃபர்தராக இது இருந்தால் தான் உங்களுக்கு இக்காமாவில் இன்ஜினியரை கிடைக்கும். அப்புறம் இன்ஜினியர் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகே, சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒருவர் கேள்வி, சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரில் நான் இப்போ டெக்னீஷியனாக ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபர்தராக என்னுடைய இக்காமாவில் வந்து டெக்னீஷியன் ப்ரொஃபைலில் இருக்குது. ஆனால் எங்கிட்ட டிப்ளமா சர்டிஃபிகேட் வந்து 3 இயர்ஸில் உள்ளது இல்லை, 2 இயர்ஸில் உள்ளது இருக்குது. இது போதுமானதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டெக்னீஷியன் கேட்டகரிக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி எங்கேயும் சொன்னதாக எனக்கு தகவல் தெரியல. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் 5 இயர்ஸ் 2 இயர்ஸ் டிப்ளமா சர்டிஃபிகேட்டும் போதுமானது தான். 2 இயர்ஸ் டிப்ளமா சர்டிஃபிகேட்டு இல்லை 3 இயர்ஸ் டிப்ளமா சர்டிஃபிகேட்டு இருந்தால் போதுமானது.
ஆனால் நார்மல் உங்களுக்கு வந்து டிப்ளமா நீங்கள் எந்த டெக்னீஷியனாக இருக்கீங்களோ அந்த டெக்னீஷியனுக்குள்ளே ரிலேட்டட் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அது ஃபுல் டைமாக பண்ணியிருக்கணும். நீங்கள் அங்கே உள்ள காலேஜில் வந்து அது ஃபுல் டைமாக பண்ணி அதில் சவுதி கவுன்சிலேட்டை அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இப்போது வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. முன்னாடி நார்மலாக எல்லா சர்டிஃபிகேட்டுமே அக்செப்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சவுதி கவுன்சிலேட்டில் பண்ணாதது கூட. நீங்கள் மினிஸ்ட்ரியில் பண்ணியிருந்தாலும் சவுதி கவுன்சிலேட்டில் அதை அட்டஸ்ட் பண்ணி வாங்கணும். அதை வாங்கினது நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? நார்மலாக நம்ம இன்ஸ்டியூட்டில் இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன கடையில் இல்லை ஏதாவது ஒரு சின்ன இதில் பார்ட் டைமாக பண்ணது, 6 months course, இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணுறதில்ல. அது எல்லாமே வந்து இப்போது ரிஜெக்ட் பண்ணி அனுப்பி விட்றாங்க. ஸோ ஃபர்தராக வந்து டெக்னீஷியன் கேட்டகரிக்கு டிப்ளமா வந்து ரெக்கக்னைஸ்டு காலேஜஸில் இல்லாட்டி பாலிடெக்னிக்கில் பண்ணது மட்டும்தான், டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு recognised university approved colleges institute மட்டும்தான் ஏற்றுக்கிறாங்க. ஃபர்தராக அது வந்து சவுதி கவுன்சிலேட்டில் அட்டஸ்ட் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அது மட்டும்தான் இப்போ வந்து டெக்னீஷியன் கேட்டகரியில் இது பண்ணுறாங்க. ஏன்னா லாஸ்ட் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ண சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரில் ரெஜிஸ்டர் பண்ண மெம்பர்ஷிப்பு இப்போ கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ கொஞ்சம் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது நல்லது. வேறு எந்த விதமான நார்மல் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஃபோர்ஜ்டு சர்டிஃபிகேட்டோ எதுவும் அப்லோட் பண்ணிடாதீங்க, அது உங்களுக்கே ப்ராப்ளம் ஆகலாம். ஸோ இதுதான் டெக்னீஷியன் கேட்டகரியில் உள்ளவங்களுக்குரிய கண்டிஷன்ஸ். அதுக்கப்புறம் எப்பயும் போல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நீங்கள் கட்ட வேண்டியது வரும். 200 ரியால் வந்து ரெனியூவல் ஃபீஸ் கட்ட வேண்டியது வரும், மெம்பர்ஷிப் ரெனியூவல் ஃபீஸுக்கு ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நிறைய ஃபோர்ஜ் சர்டிஃபிகேட்ஸ் வந்து இப்போ டெக்னீஷியன் கேட்டகரிக்கும் இன்ஜினியர் கேட்டகரிக்கும் பிடிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு ரெனியூவல் டைம் வரும்போது கிராஸ் செக் பண்ணுவாங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு எல்லாத்தையும் வந்து வேலிடில் இருக்குதா, அது வந்து ஓகே தானா, நீங்கள் அப்லோட் பண்ணது எல்லாமே கான்சுலேட்டில் அட்டஸ்ட் பண்ணதா, வெரிஃபைடா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக வந்து உங்களுக்கு சத்தாது நம்பரே ஜென்ரேட் ஆகும். இல்லாட்டி சத்தாது நம்பர் ஜென்ரேட் ஆகாது ரெனியூவலுக்கு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. இப்போ இங்கே வந்து ஃபேமிலி விசிட் விசாவில் வந்து ஆல்ரெடி சவுதி அரேபியாவில் ஸ்டே பண்ணிகிட்ருக்கோங்க. 1 இயர் முடிஞ்சு 3 மாதம் முடிஞ்சு திருப்பி 3 மாதம் ரெனியூவல் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 18 மாதம் வரைக்கும் ரெனியூவல் ஆகிருக்கு. ஃபர்தராக 3 மாதம் ரெனியூவல் பண்ணி தர்றாங்க. சரி, இப்போ அந்த ரெனியூவல் பண்ண இப்போ வந்து இப்போ தான் எனக்கு ரெனியூவல் பண்ணியிருக்காங்க. ஃபர்தராக எனக்கு இன்னும் 2-3 மாதம் இருக்கிறது, 2.5 மாதம் கிட்ட இருக்குது. இப்போது எமர்ஜென்சிக்காக நான் சவுதி அரேபியாவில் வந்து இந்தியாவுக்கு சென்றுட்டு திரும்ப வந்து அதே விசாவில் திரும்ப வர முடியுமா? இது மல்டிபிள் ரீஎன்ட்ரி விசா, அதே விசாவில் திரும்ப வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. உங்களுக்கு பாஸ்போர்ட்டில் ஸ்டாம்ப் பண்ணியிருக்க விசா வந்து 1 year validity visa already expired. ஓகேங்களா? உங்களுக்கு விசா எக்ஸ்பயர்டு. இங்கே மனிதாபிமான அடிப்படையில் ரெனியூவல் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வேலிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து திரும்ப அதே விசாவில் வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா வர முடியாது. ஏன்னா இங்கே உள்ள விசா ரெனியூவல் பண்ணி கொடுக்குறது இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு மட்டும்தான் ரெனியூவல் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களால் ஃப்ளைட்டு பிடிச்சி ஊருக்கு போக முடியாது, கொரோனா கால சுச்சுவேஷனாக இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்காக தான் உங்களுக்கு இது பண்ணுறாங்க. ஃபர்தராக நீங்கள் அங்கே இருந்துட்டு திரும்பி நீங்கள் வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா வர முடியாது. ஒன்ஸ் நீங்கள் இந்தியாவுக்கு போயிட்டீங்கன்னா திரும்ப வந்து வர முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது நல்லது. இந்த விசா வந்து மல்டிபிள் ரீஎன்ட்ரியாக இருக்குதுனாலும் இருந்தாலும் நீங்கள் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் அதை இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி வர முடியாது. வேறு புது விசா அப்ளை பண்ணி உங்கள் ஸ்பான்சர் யாரோ அவங்ககிட்ட அவங்க வந்து புது விசா அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த விசாவில் தான் வர முடியும். இப்போ இருக்கிற இந்த ஃபேமிலி விசிட் விசா வந்து ரெனியூவல் பண்ணி தந்திருக்கிறது இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு தான். திரும்ப வந்து போயிட்டு வெளியே போயிட்டு உள்ளே வரலாமான்னு கேட்டிங்கன்னா உள்ளே வர முடியாது. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி, ஒய்ஃபை வந்து விசிட் விசாவில் எடுக்கிறதுக்கு என்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து இங்கே அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. ஆன்லைனில் மோஃபாவில் அப்ளை பண்ணிவிட்டு பாஸ்போர்ட் நம்பர், ஒய்ஃப் பேர், இப்போ டேட் ஆஃப் பர்த், ஏஜ் இதெல்லாம் கிளியராக கொடுத்துட்டு போர்ட் ஆஃப் ஸ்டாம்பிங் மும்பை கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதை போய் உங்கள் கம்பெனிக்கிட்ட சேம்பர் பண்ண சொல்லணும், ஆன்லைன் சேம்பர். அதை ஆன்லைன் சேம்பர் பண்ணிட்டாங்கன்னா மோஃபாவில் ட்ராக் பண்ணுங்கள். மோஃபாவில் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஃபர்தராக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ட்ராவல் ஏஜென்சி, உங்கள் ஊரில் உள்ள ட்ராவல் ஏஜென்சியில் கொடுத்துட்டு பாஸ்போர்ட்டையும் ப்ளஸ்ஸு உங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட், அங்கே தான் மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க இமிக்ரேஷன் அங்கே ஊரில் ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. இங்குள்ள இக்காமா காப்பி, உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி கேட்பாங்க. அந்த ரெண்டையும் நீங்கள் அங்கே கொடுத்துட்டீங்கன்னா ஃபர்தராக அங்கே ஸ்டாம்பிங் ப்ராசஸ் அவங்க பண்ணிடுவாங்க. டிக்கெட் போட்டு அவங்க உங்கள் இக்காமா காப்பி, பாஸ்போர்ட் காப்பி எல்லாம் கையில் உங்கள் ஒய்ஃப் கிட்ட கொடுத்து வச்சுக்கிறது நல்லது. அவங்க டிக்கெட் போட்டு வரலாம். இப்போதைக்கு ஸ்டாம்பிங் ப்ராசஸ் ஹோல்டில் இருக்குது. ஃபர்தராக அது ஸ்டார்ட் ஆகும் பட்சத்தில் நீங்கள் இந்த ப்ராசஸை நீங்கள் இது பண்ணலாம். ஓகே, இது குறித்து நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளை போட்டிருக்கோம். நீங்கள் பழைய பதிவுகளை போய் மோர் கிளாரிட்டியை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பல பதிவுகள் போடுறோம். பழைய பதிவுகளையும் போய் பாருங்கள். உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், விதிமுறைகள் எல்லாமே கிடைக்கும்.
சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. இங்கே அந்த WhatsApp Privacy data சம்மந்தமான விஷயங்கள் சவுதி அரேபியாவில் இப்போ எந்த நிலைமையில இருக்குது? வாட்ஸ்அப்பை வந்து பிளாக் பண்ணிடுவாங்களா? ஃபர்தராக வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்களே, இல்லை அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ப்ரைவசியை அக்ரி பண்ணிட்டா நம்மளோட டேட்டாஸ்லாம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ சவுதி அரேபியாவில் வாட்ஸ்அப்பு இப்போ டோட்டலாக பேன் பண்ணிடுவாங்களா? ஃபர்தராக அதை யூஸ் பண்ண முடியாமல் போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Whatsapp Privacy குறித்தான தகவல்கள் பல தகவல்கள் வெளியே ஆல்ரெடி வந்துருச்சு. நம்ம அது குறித்தான தகவல்கள் நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இது எல்லா ஆப்லேயுமே நடக்கிறது தான். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நம்ம இப்போ அலோன்னு கொடுத்துருவோம். அதில் எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். லொக்கேஷன் அலோவ் பண்ணியிருப்போம், கான்டாக்ட்ஸ் அலோவ் பண்ணியிருப்போம், ஸ்டோரேஜ் அலோவ் பண்ணியிருப்போம். மற்றபடி எல்லா ப்ரைவசிஸுமே நம்ம அலோவ் கொடுத்துட்டு தான் நம்ம வேலை பார்க்க முடியும். வாட்ஸ்அப்லேயும் ஏற்கனவே அதெல்லாம் அலோவ் பண்ணியிருக்கோம். நம்ம உங்களுடைய லொக்கேஷன்ஸ் எங்கே இருக்குது, லைவ் லொக்கேஷன் போட்டு கொடுக்குறோம், இது எல்லாமே ஆல்ரெடி அலோவ் பண்ணியிருக்கோம். இப்போ ப்ரைவசி டேட்டாஸில் நீங்கள் எங்கே என்ன பண்ணுறீங்க, என்ன ஷேர் பண்ணுறீங்க உள்பட உங்களுடைய டேட்டாஸ் அவ்வளவும் வாட்ஸ்அப் கிட்ட இருக்கும். அந்த டேட்டாஸை வந்து அவங்க ஃபேஸ்புக்கு மற்ற இதுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யூஸ்வலாக எல்லா ஆப்லையுமே நீங்கள் நினைக்கிறது தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ எல்லா ஆப்புமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சர்வரோட லிங்க் ஆகிருக்கு. இது புதுசு ஒன்றும் கிடையாது. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஆப்புமே வந்து டெக்னாலஜி பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இதாகி தான் கிடக்கும். நீங்கள் என்ன சர்ச் பண்ண போறீங்கிறத நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம ஏதாவது சர்ச் பண்ண போகிறோம்னா அது பேசிகிட்டு இருக்கிறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுடைய டேட்டாஸும் லொக்கேஷனும் ஆனாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த சர்ச் தான் இருக்கும். நீங்கள் நிறைய ஃபேஸ்புக்கில் பார்த்தாலே தெரியும். நீங்கள் எங்கேயாவது கூகுள் சர்ச்சில் போட்டிருப்பீங்க, அதை வந்து ஃபேஸ்புக் ஆடாக வந்துட்டு இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு ஷர்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூகுள் ஆட் இப்போ நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அது வந்து ஃபேஸ்புக் ஆடில் அது வந்திருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ஸோ நம்மளுடைய கொஸ்டினுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் இது என்ன ப்ரைவசி, இதை வந்து வாட்ஸ்அப் பேன் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? Whatsapp Privacy வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதற்கு வாட்ஸ்அப்பும் மறுப்பு தெரிவித்து மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ சவுதி அரேபியாவுடைய அரசோ மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரோ என்ன முடிவு எடுக்குதுன்னு நமக்கு தெரியல. இன்னும் அந்த மாதிரி வாட்ஸ்அப் பேன் குறித்தான தகவல்களோ இல்லை எதுவுமே நமக்கு எந்த விதமான தகவலும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், வாட்ஸ்அப் சர்வர் வந்து இங்கே கிடையாது, ஒவ்வொரு கண்ட்ரிஸ்லையும் வச்சு இது பண்ண மாட்டாங்க, சவுதி அரேபியாவிலும் இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம எதுவுமே நம்ம அதிகாரப்பூர்வமான தகவல் வரும்போது தான் நம்ம வந்து அதை வெளிப்படையாக சொல்ல முடியும். இப்போதைக்கு பேன் இல்லை, அவ்வளோதான் சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு மாற்று ஆப் குறித்தான தகவல்கள் நம்ம ஏற்கனவே நம்ம தளத்தில் பதிவிட்டிருக்கோம். உங்களுக்கு இல்லை ப்ரைவேசி நான் ஆல்ரெடி அக்ரி கொடுத்துட்டேன், எனக்கு பயமா இருக்கு, டேட்டாஸ்லாம் ஏதாவது போயிருமா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒன்றும் பயப்பட வேணாம். ஆல்ரெடி எல்லா ஆப்புமே நீங்கள் டேட்டாஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு அவங்களுடைய சர்வர்ஸில். நீங்கள் என்ன பேசுறீங்க, என்ன கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா தகவலும் அவங்களுக்கு சப்மிட் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு அதில் ரொம்ப இல்லை ப்ரைவேசிலாம் நான் கொடுக்கணும்னு விருப்பப்படல அப்படின்னா நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டு அக்ரி கொடுத்ததுக்கு பதில் நீங்கள் வந்து டெலிகிராமோ இல்லாட்டி சிக்னலோ இந்த மாதிரி ரெண்டு ஆப்பில் ஏதாவது ஒரு ஆப் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஆப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்தராக அதை அக்ரி பண்ணிட்டேன், இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் வேணா அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க, அவ்வளோதான். வேற என்ன செய்ய முடியும்? நான் இது குறித்து வேற எதுவுமே சொல்ல முடியாது. சவுதி அரேபியாவில் பேன் குறித்தான வாட்ஸ்அப் பேன் குறித்தான தகவல்கள் இப்போ ஃபேக் மெசேஜஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தகவல்கள் எதுவுமே இல்லை. இனிமேட்டு பேன் பண்ண போறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ மேலதிக தகவல்கள் வந்தால் தான் நம்ம அது குறித்து நான் சொல்ல முடியும். வாட்ஸ்அப் கால் மட்டும் இப்போதைக்கு அது பேனில் தான் இருக்குது. வாட்ஸ்அப் மெசேஜஸ்லாம் ஆக்டிவ்ல தான் இருக்குது. இப்போ நம்ம அது மூலமாக தான் சேட்டும் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பேசிட்டும் இருக்கோம். ஓகே, ஸோ மாற்று ஆப்பு நீங்கள் வேணால் டெலிகிராமு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.